என்ன பாத்துக்குடி மாமா, நீ போடன போடன ஓட்டு போடன மாமா, நீ பானுக்கு தான் பார்த்து போடணும். அட நீ பார்க்க பார்க்க சூடேறணும் மாமா, பாரு பாரு வாரம் இல்லை. பார்க்க பார்க்க சூடேறணும் மாமா, பாரு பாரு வாரம் இல்லை. நீ போடன போடன ஓட்டு போடணும் மாமா, நீ பானுக்கு தான் பார்த்து போடணும். ஆமா ஆமா ஆமா. ஐயா பாரு, எல்லாம் எப்படி இருக்குங்க? டீ சாப்பிட்டீங்களா இல்லையா? எல்லாம் ஏன் இருக்கிறீங்களே? குட்டியா ஏன் போயிட்டேன் செல்ல பையன்? சரி சரி, இருந்தாலும் எல்லாருமே போட்டு தள்ளியாச்சு. இனிமேல் கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. எங்க போறோம்? ஹாங்காங் போறோம்.
ஏய், எங்க போற?
சந்தோஷமா போறோம்.
எங்க போற? எங்க போற? எங்க போற? அம்மா சொல்லுங்க, இவனை அடிக்கலாமா அடிக்கூடாதா? ஏய், எங்க போற? பாவி, அடி துரோகி.
என்ன டேய், என் கையால உனக்கு விதவிதமான சுத்து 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 போட்டது நன்றி கட்ட பையா.
ஆமா, இரு இரு.
டேய், இந்த கையால உனக்கு நான் என்னென்ன நல்லது செஞ்சிருப்பேன், இந்த வாயால உனக்கு என்னென்ன நல்ல வார்த்தை சொல்லிருப்பேன். என் சூத்து நோவு உனக்கு நான் கஷ்டப்பட்டு என்னடா நன்றி கட்ட பையா, நாலு இடம் போய் வந்து கூட உன்னை உன்னை காப்பாத்தல.
ஏய் பாவி, அண்ணி யாரு?
நாலு இடம் போய் வந்து கூட உன் வேய்க்கு ரொப்பல இவன் பெத்துக்கு வெயில் வண்ணாஞ்சாலியா.
ஐயோ ஐயோ, கிட்ட வராத.
ஐயா ஏய் குட்டி இரு, உன்னமா சாவல.
என்ன நாலு என்ன நாலடா? நான் உயிரோடு தான் இருக்கிறேன்.
நீ அப்பயே அங்க செத்து போட்டு பண்ணாச்சு அடிச்சு அடிக்க.
யாரு அடிச்சு நீ தாண்டி கழுத்து.
நீயா? ஆஹா. ஏன்னா
என்ன நிக்கிற? நல்லா உழைக்காதான் உழைக்காதீங்க.
டேய் வா. டேய் எல்லாம் உன்னால ஒண்ணுமா முடியாது. போடா. டேய் ஆம்பளை அட்ரா. டேய் அட்ரா ஆம்பளை அட்ரா.
என்னங்க
குட்டி யூரி நல்லா தேய்க்கிறான் தெரியுமா?
யாருங்க அது?
நான் பேத்து
அண்ணி அண்ணி
ஐயோ குட்டி யார் அது?
அது யாரு?
அறுப்பு ஓட்டி மாட்டா தந்திக்கணும்.
யாரு?
என்ன இரு இரு குட்டி, ஒரு அர்த்தம் பத்து இல்லாத வந்து நிக்கிற ஒரு மோள மாட்டோம்.
யாரா?
ஏய்
ஞாயிற்றுக்கிழமை கோதாண்ட போல மாதிரி
ஐயா ஐயா குட்டி என்ன பண்ண போற? போலூர் பஸ் ஸ்டாண்டா? சூப்பரா இருக்கிற கேக் ரெண்டு கிலோ வாங்கி வச்சிருவேன்.
பிள்ளைங்க பிறந்த நாள்.
டேய் டேய் ஏற்பெல்லாம் பெல்லு கொஞ்ச நாள் ஏர் கலப்பி அடுக்குது.
அது எப்படியால?
நீ உன்னமா ரத்த காய ரண காய தர திரும்பி வந்துக்கிற.
ஆமா, மொத்த கூப்பிட்டு கூப்பிட்டு சூத்த கிச்சி அடியோ.
நீ அப்பயே போய் சேர்ந்துட்டு பின்னாச்சுன்னு என்ன பண்ண போற? என்னடா? ஏய் சி அட்ரா. ஏய் அட்ரா உனக்கு அட்ரா.
தாயே போயிட்டு
அட்ரா. டேய் அட்ரா. ஐயோ அட்ரா. அட்ரா.
பாருங்க.
அட்ரா. ஏய் நீ அட்ரா. ஏய் நீ அட்ரா. குட்டி எத்தனை பேர் அடிச்சு பார்த்துட்டு போட்டான்.
நீ எல்லா
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சு பார்த்துட்டு தான் சேத்பட் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தான். சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல முடியலன்னு சொல்லிட்டு தான் வந்தவாசி பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சான். அப்புறமா தான் வள்ளிமேடை பேட்டைக்கு போய் சேர்ந்துக்கிறேன். நீ என்ன பண்ண போற? டேய் என்ன அடிச்சு ரெண்டு நாலா போதா, நாலு ஆறா போதா, ஆறு எட்டா போதா, எட்டு பத்தா போதா, என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏய் ஏங்கம்மா,
டேய் யாரு
யார் வந்து பாத்தியா? ஆத்தாடி ஆத்தா
யாரு?
ஆத்தா
ஆத்தா என்ன எனக்கு ரேகா எரியுது பார்த்தோம். காமாட்சி அம்மா அவளுக்கு எதுன்னு தெரியல, கற்பூரம் எதுன்னு தெரியல.
அம்மா தாயே, நேரம் ஆகுது, அவளை படிக்கிறீங்க.
ஏய் முன்னாடி காமாட்சி அம்மா கருப்புற நீங்க என்ன கருப்புறா?
யாரு இது? காலு எங்க நின்று தெரியுதா? இவெல்லாம் ஒரு ஆத்தாளா?
எங்க?
ஆத்தா அநியாய தாலி ஆத்த பொண்ணுங்க.
ஏய் ஐயா பின்னாடி தாத்தா இறங்கி வரவன்.
காலு டேய் ஆத்தான்னு சொல்றேன். இரு அடி நில்லு. உன் பெல்ல பார்த்தா ஒரு பேர சும்மா அடி பெல்லு வலிக்கிறது தனியா. என்ன ஆத்த அடிச்சு போனேன்? டேய் குறிகால் போனேன். காலுக்கு போனேன். இப்படி வந்து என்ன என்ன பண்ண போற? டேய் எத்தனையோ பேர் பார்த்துட்டு போட்டாங்க. நீ என்ன பண்ண போற தூக்கணும் எனக்கு நான் தத்தன் ஒத்துட்டா ஒத்துட்டாடியா தத்தன் ஒத்துட்டா ஒரு அப்பால
நீ செய்த தவறு என்று என் பாத்திர விழுது உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
என்ன தரா கேட்கல.
உயிர் பிச்சை தருந்தி உனக்கு. ஏய், முடியுமா முடியாதா?
என்னடா இவா இவளுக்கு நான் வெடிக்கிற வச்சுக்கித முடியுமா முடியாதான்றா? என்னடி கேக்குறா?
நீ செய்த தவறு என்று அவ பாத்திர விழு.
யாரா இந்த பா ஏய் அப்ப ஏறி போ. உன் பாத்துக்காங்க சொல்றான். டேய் எல்லாம் ஓடியாந்தான் இந்த கல்கில காலத்தை வீந்து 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 போவாங்க.
ஆ.
நீ என்ன திருத்துன்னு ஓடியாந்து இப்படி திருத்துன்னு காலை விட்டீங்கன்னா யார் ஓய்வாங்க?
மேடம் எப்படியா மேடம் எப்படியா மேடம்?
டேய் வந்துட்டு தாய் உன் தலப்பா கேட்டோம், நீ போற திரும்ப போவோம், உனக்கு பொல்லாத நோ வரும்.
ஐயோ
யாருக்கு சாவியோ இல்ல அந்த வாட்டி பின்னாடி யாரும் மோதிக்குவோ. யாரா போயிடா யார் போயிட்டா?
பணம் இல்லம்மா, பணம்
கண்ட நாயில என்ன வந்து கண்டபடி அடிக்குது. நீதியா தர்மமா?
நீதியாவது
அதையா
பணம் கொடுத்த நானே சாவணன்னா வாங்கின எப்படியா நீ நல்லாவா இருப்ப?
பின்ன என்ன? டேய் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
மேடம் மேடம் நீ எதனா பண்ணுங்க, இப்பயாவது பில்லு கொடுங்க மேடம்.
பாப்பாலே பில்லு கேக்குறேன் பில்லு.
தரமாட்டேன் அம்மா. எப்படியா ஊருன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன் அம்மா.
ஏய்
நீ முத்து மாரியா மாரியா அவளை மூச்சு எடுத்து முடிவியோ, இல்ல தண்டு மாரியா மாரியா அவளை தழுவி தூக்கி முடிவியோ, இல்ல அங்காள அம்மாவா மாரியா அந்த செவடியால அமுக்கு அமுக்குன்னு வாயில போட்டு.
ஏய், நீ செய்த தவறு இதை நாட்டு மக்கள் யாருமே செய்யக்கூடாது. பெண்களுக்கு மாதத்தில் மூணு மாதவிடா. நீ செய்த தவறுக்கு மாத பூரா உமக்கு மாதவிடாவோ.
இவ பாரு எனக்கு சாபம் கொடுக்குற வேப்ப வச்சுக்கின்னு புர்றப்பாலே சாபம். ஐயா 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 சீ எத்தனை பேர் சாபம் கொடுத்து சாஞ்சி போட்டான்.
ஐயோ சாயுது.
ஓய்வுது சார சாரியா நிக்கிறியே எத்தனை வாடா சீ மாட்டியாண்டு வாங்கினு வாடா.
ஓ இல்லம்மா அம்மா, ஒரு மாட்டு வண்டி களிமண் எடுத்தாந்தாலும் அடிக்க முடியாது அம்மா.
அவ சேஃப்டிக்கு வச்சு நிப்பா. அவன் என்ன பேப்பர் எடுத்துன்னு வரான் இந்த லோப்பர். ஐயோ குட்டி கரெக்டா வச்சுக்கிறா போறா, யூஸ் பண்றாள் தெரியலடாவோ.
நம்ம அதில் புடிச்சி பொறி பண்ணி சாப்பிடு.
ஏய் ஏய் யார் யப்பா என்ன என்ன பண்ண போறீங்க?
நீ செய்தத யாருமே செய்யக்கூடாது. மன்னிப்பு கேளு.
ஏய் மன்னிப்பு கேட்க போடி லோப்பர்.
ஏய், முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது முடியாது.
முடியாது. ஓ!
எப்படியா பில்லு தராதே போராடியா அனாதையா விட்டு எங்களுக்கே மோசம் வச்சுட்டு போட்டுக்கிறம்மா சட்டி.
அம்மா குட்டி எனக்கு கோடையிலே குத்திட்டடாவோ, எனக்கு கோடையிலே குத்திட்டடா.
ஐயா ஐயா
நாட்டு மக்களே, மனசாட்சி இல்லாத மக்களே, இந்த அறைய தெரிக்கும் ஏன் நான் சேர்த்துன்னு சொல்லிட்டு யாரா ஏறுங்கம்மா? என் அக்கங்களா ஐது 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 பாய் ரொம்பி பெட்ஷீட்லாம் ரொம்பி எங்க அண்ணனுங்களா ஐது பாடுறா ஐது ஐது ஜோப்பு வரைக்கும் இறங்கி குத்தாடி ஜோப்பு.
நான் செத்துட்டுமே.
சாவடி தேவடியா, சாவடி தேவடியா.
ஐயோ உள்ள உள்ள போகுது. நாட்டு மக்களே, நான் செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிப்பேன். என்ன மாதிரி தப்பு யாரும் செய்யாதீங்கம்மா.
நான் மாதிரி அழற தேவடியா நான் எங்கேயும் பார்க்கல அம்மா.
இந்த பத்தினி அங்கிறவங்க ரெண்டு பேர் இருக்கிறவங்களை கூப்பிட்டு, நான் ஓம் சக்தி பத்தினிங்க வாங்க, போலூர் பத்தினி இது, இது அச்சர பக்கம் ஓம் சக்தி வா. உங்க ரெண்டு பேரும் பார்த்தா இவன்
என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இங்க வாமா உத்தினி அதை சொல்லிட்டு தான் வாங்கி கட்டிக்கினேன்.
நீ தாண்டி லோப்பரு.
வாங்கடி ரெண்டு பேரும் முன்னாடியே.
வட்டேன்.
அம்மா வாய்ந்தா இவங்க ரெண்டு பேரும் மாரி தான் வாங்கணும்.
ஐயோ வானா அம்மா.
இவ கருப்பு கலர்ல நிக்கிறா, இவ பிள்ளை கலர்ல நிக்கிறா. என்னவோ என்னவோ என்னை பார்த்து திருந்துங்க. இந்த பத்தி நிக்கிறாங்க, பத்தி டபுள் பத்தி பார்த்து வாங்குவோம்.
ஏய்
அம்மா என்னை ஏமா கூப்பிட்டான், நான் போய் வரேன், நான் போய் வரேன், நான் போறேன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் வருவேன். கனவுல வந்தாவது உங்களை நான் காப்பாத்துறேன். பார்த்துங்க வரைக்கும் பார்த்தாங்கோ, நல்லா நெகத்துன்னு இப்படி வீட்டுல தொக்குறாங்க பாரு. அவங்க போய் சொல்லுங்க, அவங்க திறந்துட்டோம். என்ன பண்ணுறது, வீதி போய் முடிஞ்சிச்சு பாத்தியா?
அங்க பாரு என்ன சொல்ற.
என்ன சொல்ல, உங்க வேலையா இருக்கோ காணாம கோதறாங்க பாரு. ஐயோ குட்டி, அந்த தென்னை மரத்துல பாடுறா குட்டி, கொலை தடுத்துக்குது பாடுறா
என்னது தென்னை மரத்துல கொலை தள்ளாத புளியாங்காவா காய்க்கும்?
குட்டி.
ஏம்மா
அந்த கொலை தள்ளனா கூட அது பக்கத்துல பாத்தியா வேப்ப மரம்.
என்ன குழு குழுன்னுக்குது.
அந்த வேப்ப மரம் பக்கத்துல ரெண்டு ஆறுனதை கட்டிக்குது பாத்தியா? அந்த ஆறுனுக்கு மேல பாத்தியா ஓடு அடிக்குது.
ஆமா ஓடு.
அந்த ஓட்டுக்கு மேல பாத்தியாடா ஒரு போட்டோ ஒண்ணு மாட்டி வச்சுக்குது.
யாரு போட்டா இது?
யாரு போட்டோன்னு பார்த்துட்டு வாடா, நான் போய் வரேன்.
ஐயோ ஐயோ, செத்து எமலோகம் போறான். எப்படியா அங்க போய் சும்மாவா இருப்பான்? எப்படியா தொழில் தான் தெய்வம். டாபர் மாமா வேலை செய்யறதுக்கு கூடவே என்னை கூட்டு போறான்.
அம்மா, அந்த படுபாவையை கொன்று குவிந்து விட்டீங்க. என் தங்கைக்கு இப்போதே உன்னுடைய ஆலயத்து முன்பே திருமணம் தாயே. கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம். எங்கள் இருவருக்கு திருமணம் தாயே.
மகனே, இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா, அது மட்டும் கிடையாது, இந்த மேல்பக்க கிராம மக்கள் அனைவரும் ஆண்டுதோறும் உங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து உன்னையே வணங்கி வருகின்ற இந்த மேல்பக்க கிராம மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ இந்த கன்னியம்மன் அருள் இந்த கிராம மக்களுக்கு என்றுமே நிலைத்து நிற்க வேண்டும் தாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.